இந்திய விடுதலைக்கு வித்திட்ட சுபாஷ் சந்திர போஸ் பற்றி மறைக்கப்பட்ட உண்மைகள். சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்களின் கண்களில் விரலை மட்டுமல்லாது துப்பாக்கியையும் விட்டு ஆட்டியவர். இரண்டாம் உலகப் போரின் போது அடிமைத்தனத்தை india மட்டுமில்லாது உலகை விட்டே ஒழிக்க வேண்டும் என்று தனது பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தொடங்கிய போஸ் மர்மமான முறையில் காணாமல் போனார். ஒரு பக்கம் அவர் இறந்து விட்டார் என்று செய்திகள் பரவினாலும் மறுபக்கம் அவரது ஆதரவாளர்கள் அவர் இறந்து இருக்க வாய்ப்பு இல்லை என்று ஊர்ஜிதமாக கூறினார். அன்று தொடங்கிய மர்மம் எழுபது ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இன்றைய இளைஞர்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் பற்றி அவ்வளவாக தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்தியாவின் விடுதலைக்கும் ஆங்கிலேயரின் பயத்திற்கும் பிள்ளையார் சுழி போட்டவரே அவர்தான் என்பது மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது என்று சுபாஷ் அவர்களின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.
Tamil voice dot com.
உலக அரசியலில் இவரது மரணம் அவிழ்க்க முடியாத மூச்சாக நீடித்து வருகிறது. எழுபது ஆண்டுகள் கழித்து தூசி தட்டப்பட்டிருக்கும் அவரது மரணம் குறித்த மர்மங்களுக்கு கூடிய விரைவில் பதில்கள் கிடைக்கும் என தெரிய வருகிறது. இனி இந்திய விடுதலைக்கு வித்திட்ட சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை குறித்து பார்க்கலாம். சுதந்திர தாகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற ரேடியோவையும் உருவாக்கி சுதந்திர தாகத்தை இந்திய மக்களிடம் விதைத்தார். நாட்டுக்கு என தனி கொடியை உருவாக்கி ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். இராணுவ உதவி. ஜெர்மனி, இத்தாலியின் உதவி கிடைக்காது என தெரிந்த பின் ஜப்பான் செல்ல முடிவு செய்து போர்க்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்று இராணுவ ஜெனரல் டோஜோவை சந்தித்து உதவி கேட்டார் சுபாஷ் சந்திர போஸ். உதவிகளும் தயாரானது. இந்திய தேசிய இராணுவம். இந்திய தேசிய இராணுவத்தை துவங்கி ஆங்கிலேயர்களின் கண்களில் பயத்தை விதைத்தார் இவர். இவரை இந்திய விடுதலை வரலாற்றில் வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் இலக்கணமாய் திகழ்ந்தவர் என்று கூறுவது மிகையாகாது.
இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போரின் போது ஆங்கிலேயர்களின் படைகள் மிகவும் வலுவிழக்க நேர்ந்தது. ஹிட்லரின் படையுடனான மோதலின் போது தங்களது படையின் பெரும்பகுதியை இழந்தது. அதே சமயத்தில் இந்தியாவிலும் இந்திய தேசிய இராணுவத்திடம் ஏற்பட்ட மோதலில் பாதிப்புகளை சந்தித்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். படைபலம் குறைந்தது. நமது நாட்டில் இந்திய தேசிய இராணுவத்தின் வீரியம் அதிகரித்து கொண்டு இருந்தது. அதை அடக்க பிரிட்டிஷ் படையிலிருந்து படை கொண்டு வரலாம் என்றால் ஏற்கனவே அங்கு இரண்டாம் உலகப் போரின் காரணமாகவும் ஹிட்லரின் படை காரணமாகவும் பாதுகாப்பு அதிகம் தேவைப்பட்டது. அதனால் இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் படைபலம் குறைய ஆரம்பித்தது.
Tamil voice dot com.
பயம் நிலவியது. ஒருவேளை பிரிட்டிஷிலிருந்து படையை இந்தியாவிற்கு கொண்டு வந்தால் தலைமையிடமான பிரிட்டிஷில் தோல்வியடைந்து விடுவோமோ என்ற பயமும், படையை கொண்டு வராமல் இருந்தால் இந்திய தேசிய இராணுவத்திடம் தோல்வியை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுமோ என்ற பயம் ஆங்கிலேயர் மத்தியில் நிலவியது. அடிமைத்தனத்தை ஒழிக்க முடிவு. india மட்டுமல்லாது உலகெங்கிலும் அடிமைப்பட்டு இருக்கும் நாடுகளும் விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணம் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இருந்தது. அதனால் அடிமைத்தனத்திற்கு எதிராக உலக நாடுகளின் ஆதரவை பெற முடிவு செய்தார். மர்மம் நீடிக்கும் பயணம். இந்திய தேசிய இராணுவத்தின் விரிவாக்கம் மற்றும் பல முடிவுகள் குறித்து ஆலோசனை நடத்த பயணம் மேற்கொண்ட சுபாஷ் சந்திர போஸின் இறுதி பயணம் இன்று வரை மர்மம் நீடிக்கும் பயணமாகவே இருக்கின்றது. ரஷ்யாவில் போஸ். விமான விபத்தில் போஸ் இறந்துவிட்டதாக நேரு அவர்களின் அன்றைய அரசு குறிப்பிடினும் சுபாஷ் சந்திர போஸ் ரஷ்யாவில் இருப்பதாக பலர் குறிப்பிட்டிருக்கின்றனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்தான் நேதாஜியை ரஷ்யாவில் சந்தித்ததாகவும் அவருடன் சீனாவில் தங்கியதாகவும் குறிப்பிட்டார். இவர் இவ்வாறு கூறிய பிற்பாடுதான் இந்தியாவில் நேதாஜியை பற்றிய மர்மத்தை அறிய மக்களிடம் அலையை ஏற்படுத்தியது. அதுவே நேருவை ஷா நவாஸ்கான் கமிஷன் அமைக்க மறைமுகமாக தூண்டியது.
Tamil voice dot com.
Doctor Radhakrishnan.
மேலும் திடுக்கிட வைக்கும் விஷயம், இந்தியாவின் ரஷ்ய தூதர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நேதாஜியை ரஷ்யாவில் வெளியே தெரியாத இடத்தில் சந்திக்க அனுமதிக்கப்பட்டார் என்பதாகும். இந்தியாவின் விடுதலைக்கு வித்திட்ட ஒரு தலைவர் என்ன ஆனார், எங்கு போனார் என்று ஒரு தகவலும் இன்றி இன்று வரை மர்மமாக இருப்பது அதிர்ச்சியான விஷயமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.